கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் சங்கீதம் 143:10. உமக்கு பிரியமானதை செய்ய எனக்கு போதித்தருளும், நீரே என் தேவன், உம்முடைய நல்ல ஆவி என்னை செம்மையான வழியிலே நடத்துவாராக. ஆமேன். அல்லேலூயா. இந்த வசனத்தினுடைய முதற் பகுதி, உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு போதித்தருளும். தாவீதின் விண்ணப்பம். தாவீது ஆண்டவர் சமூகத்தில் கேட்கிறார், ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு என்ன பண்ணுங்க, கற்றுத்தாருங்க, சொல்லித்தாருங்க, போதிங்க. ஏனென்றால் நம்முடைய ஆண்டவர் குட் டீச்சர். அதான் ஐஸ்வர்யமான வாலிபன் வந்து கேட்குறான், நல்ல போதகரே என்று அழைக்கிறான். நம்முடைய ஆண்டவர் நல்ல போதகர், நல்ல ஆலோசகர், நல்ல வழிகாட்டி. ஆகதான் இங்கே ஒவ்வொரு நாளும் தாவீது யுத்தத்துக்கு போகிறதா இருந்தாலும் சரி, எந்த காரியமாக இருந்தாலும் முதலாவது ஆண்டவர் சமூகத்தில் ஜெபித்து ஆண்டவர் கொடுக்கிற பதிலை பெற்று அதன் பிரகாரம் செயல்படுகிற ஒரு தேவ மனுஷன். இல்லையா? அதனால்தான் கர்த்தர் கறவலாடுகளின் பின்னாக ஓடிக்கொண்டிருந்த தாவீதை ராஜாவாய் ஏற்படுத்தினார். அது மாத்திரமல்ல, தாவீது என் இருதயத்துக்கு ஏற்றவன் என்று சொல்லி அவனை குறித்து சாட்சி கொடுக்கிறார். ஆகவே எனக்கு அன்பான சகோதர சகோதரியே, இந்த தின தியானத்தை கவனிக்கிற அன்பு செல்லங்களே, நாமும் தாவீது போல மாறலாமா? தாவீது போல நாம் ஆண்டவர் சமூகத்தில் கேட்கலாமா? ஆண்டவரே உமக்கு பிரியமானது செய்ய எனக்கு என்ன பண்ணுங்க, கற்றுத்தாங்கப்பா, எங்களுக்கு சொல்லித்தாங்கப்பா, எங்களுக்கு போதிங்கப்பான்னு சொல்லி நாம் கேட்போம். தாவீதை போதித்து நடத்தின கர்த்தர் நம்மையும் போதித்து நடத்த வல்லவராக இருக்கிறார். ஆகவே ஒருவேளை இதுவரைக்கும் நாம் அவருடைய ஆலோசனை கேட்காம உலகத்தாருடைய ஆலோசனை கேட்டு தோல்வி அடைந்தது போதும், வெட்கப்பட்டது போதும். இனிமே ஆண்டவருடைய ஆலோசனை கேட்டு அவருடைய ஆலோசனை நாம் நடப்போம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். செபிப்போம். நேசு நல்ல தகப்பனே, நல்ல கொடுத்த நல்ல வார்த்தைக்கு நன்றி. எங்களுடைய ஜெபம் கூட தாவீதை போல பிரியமானது எனக்கு செய்யும், எனக்கு போதிங்கன்னு சொல்லி ஜெபிக்கிற ஜெபமாக மாறட்டும். பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவில் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடு கூட இருப்பதாக. ஆமென், ஆமென், ஆமென்.